ஹாய் கைஸ், போன பார்ட்டில் எதுலேருந்து ஸ்டாப் பண்ணியிருப்போமோ இப்போ அதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஜோ வந்து ஈசுக்கு வேலை வாங்கி தரதுக்காக ஜின்னோட பிளேஸுக்கு தான் கூட்டிகிட்டு போயிருப்பான். அங்கே ஜின்னு வந்து ஈசு வந்து வேலைக்கு வர சொல்லியிருப்பான். இப்போ இவங்க வந்து இப்படியே வேலை கிடச்சிருச்சுங்கிற மாதிரி ஹாப்பியாக இருக்காங்க. இப்போ அப்படியே ஈசு வீட்டுக்கு வந்துட்டா. ஈசு வீட்டுக்கு வந்து அந்த சைக்கோட அம்மா வந்திருக்காங்க. இவ என்ன பண்ணலான்னு பார்க்குறக்கு. ஆனால் பார்த்தா ஈசுவோட வீடு வந்து பூட்டி இருக்கு, அவள் இல்லை. அதை தெரிஞ்சுக்கிட்டு இவங்களும் சரி கிளம்பலான்னு கிளம்புறாங்க. அப்போ அந்த வாட்ச்மேன் வந்து ஒரு மாதிரி பார்த்துட்ருக்காங்க. இவங்க எதுக்கு பார்க்குறாங்கன்னு தெரில. ஆனால் அந்த வாட்ச்மேனை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அவங்களும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ அப்படியே நெக்ஸ்ட் டே ஆகுது. ஈசுவும் வந்து ஒர்க்குக்கு கிளம்பி போகிறா. அப்போ அவள் கிளம்பி போகும்போது அந்த வாட்ச்மேன் வந்து இவளை நோட் பண்ணுறாரு. இவளை நோட் பண்ணிவிட்டு இவங்க என்ன ட்ரெஸ் போட்டு போகிறாங்க, எத்தனை மணிக்கு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு சின்ன நோட் புக் மாதிரி இருக்குது, அதில் எழுதி வைக்கிறாங்க. எதுக்கு எழுதி வைக்கிறாங்கன்னா, நேற்று அந்த சைக்கோட அம்மா வந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு டவுட் வந்திருக்கும், இவளுக்கும் நம்ம பையன் காணாமல் போனதுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி இவங்க வந்து ஈசுவை வந்து வாட்ச் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதைத்தான் இப்போ இந்த வாட்ச்மேன் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அவள் எங்கே போகிறா, அதாவது எப்படி வெளியே போகிறா, சிரிச்சிட்டு போகிறாளா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நோட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அப்படியே வந்து ஜோ சைடு வந்துட்டோம்னா, ஜோ வந்து அங்கே ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ அவங்களுக்கு ஒரு மீட்டிங் நடந்துகிட்ருக்கு. அந்த மீட்டிங் நடந்துகிட்ருக்கும்போது அவளுக்கு ஒரு கால் வருது. அந்த கால் வந்து என்னென்னா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வருது. என்னென்னா அந்த மிஸ்ஸஸ் காங் இருக்காங்கல்ல, அதாவது அந்த கார் முன்னாடி விழுந்து சூசைட் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்களோட கேஸ் வந்து போயிட்டுருக்கு. அவங்க வந்து ஹஸ்பண்ட்னால தான் கொடுமைப்படுத்தி இறந்துருக்காங்களா அப்படிங்கிறத வந்து விசாரிக்கணும். அதை வந்து விசாரிச்சுட்ருக்காங்க. இப்போ வந்து அதில் ஜோவும் இன்வால்வ் ஆயிருக்கா. எதனாலன்னா இந்த மாலில் வந்து அவங்க அதிகமாக எந்த சேல்ஸ் கேர்ள்ஸ் கூட அதிகமாக பேசியிருக்காங்கன்னா ஜோ கூட தான் பேசியிருக்காங்க. அதனால தான் அன்றைக்கி ஜோ கிட்ட உரிமையாக ஹெல்ப் கூட கேட்டிருந்துருப்பாங்க. இப்போ அதை பற்றி தான் விசாரிக்கிறதுக்காக ஜோக்கு கால் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களோட ஃபோனில் வந்து ஜோ நம்பரெல்லாம் இருந்திருக்கும். அதனால் இவளுக்கு ஏதாவது தெரியுமா அப்படிங்கிறதுக்காக போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க. இப்போ அவங்க மேனேஜரும் சொல்கிறாங்க, சரி இப்போ நீ என்ன சொல்ல போகிற, அவங்க ஹஸ்பண்ட்னால தான் கொடுமைப்படுத்தி இறந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி நீ சொல்ல போறியா அப்படிங்கிற மாதிரி அவங்க மேனேஜர் கேட்குறாங்க. அதுக்கு ஜோவும் சொல்கிறான், ஆமாம் அன்றைக்கி நான் ட்ரையல் ரூமில் பார்த்தேன், அவங்க உடம்பு ஃபுல்லாக காயமாக இருந்துச்சு, கண்டிப்பாக இதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்போ வந்து அந்த மேனேஜர் சொல்கிறாரு, இல்லை இல்லை நீ அப்படி சொல்லக்கூடாது, அவங்க வந்து ஒரு பெரிய விஐபி கஸ்டமர் நம்மளோட மாலுக்கு, இந்த மாதிரி நீ சொன்னீன்னா அவங்க வரமாட்டாங்க, அவங்களே இறந்துட்டாங்களே, நீ எதுக்கு நீ அவங்கள பற்றி சொல்கிற, இல்லை எனக்கு அதை பற்றியெல்லாம் தெரியாது, அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நீ வந்துடு அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து ஜோ கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போது ஜோவும் சொல்கிறான், எப்படி நான் அப்படி சொல்ல முடியும், நான் தான் பார்த்தனே, அவங்க ரொம்ப ஒரு மாதிரி ஹெல்ப் கேட்டாங்க அன்றைக்கி கூட எங்கிட்ட, ஆனால் என்னால் வந்து அப்போ செய்ய முடியல, எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, இப்போ அவங்க இறந்தும் போயிட்டாங்க, அதுவே எனக்கு கில்ட்டியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மேனேஜர்கிட்ட பேசிட்டு இவ வீட்டுக்கும் கிளம்புறா. இந்த மிஸ்டர் காங் இருக்கார்ல, அந்த பணக்காரர், அவரோட பிஏ தான் வந்து ஜோவை பார்த்து ஒரு கிஃப்ட் மாதிரி இருக்குது அதை கொடுக்குறாரு. ஜோ வந்து அது என்னென்னு பார்க்குற, பார்த்தா அதில் பணம் இருக்குது. அவள் அதிர்ச்சியில் வந்து கீழே போட்டுறான். அப்போ தான் அவளுக்கு தோணுது, ஓ நம்மளவே விலைக்கு வாங்குறாங்கன்னா இவன், இதுக்கு மேலே நம்ம சும்மா இருக்கக்கூடாது, நம்ம உண்மையை சொல்லிடணும் அப்படிங்கிற மாதிரி அவள் யோசிச்சுட்ருக்கா. அப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்துட்டோம்னா இங்கே வந்து ஈசு வந்து ஜின்னோட பிளேஸில் தான் வேலை செஞ்சுட்ருப்பா. நைட்டு வந்து ரொம்ப டைம் ஆகிடுச்சு. அப்போ ஜின்னும் பார்க்குறா, யார் இவ்வளோ நேரம் ஆகியும் வீட்டுக்கு கிளம்பாமல் உள்ளே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தா பார்த்தா ஈசு. அப்போ அவன் கேட்குறான், ஏம்மா நீ இன்னும் போகலையா அப்படின்னு கேட்கும்போது பார்த்தா அவன் இடுப்பில் அந்த வயிற்றுக்கிட்ட இருக்க காயத்தெல்லாம் அவன் பார்த்துட்றான். பார்த்துட்டு அவன் டக்குன்னு அப்படியே சடனாக திரும்பிடுறான், என்னாச்சு இந்த பொண்ணுக்கு அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஈசுவும் வந்து சொல்கிறா, இல்லை ஜோ வந்துடுவா, அதுக்கப்புறம் நான் கிளம்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும்போதே ஜோ வந்துடுறா. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ஜின்னு சொல்கிறான், சரி வாங்க சாப்பிட போகலாம் மூணு பேரும் அப்படிங்கிற மாதிரி மூணு பேர்த்தையும் கூப்பிட்டு போகிறான். இப்போ வந்து அந்த ஹோட்டலுக்கு போயிருக்காங்க. அந்த ஹோட்டலுக்கு வந்து அந்த மிஸ்டர் காங் இருக்கான்ல, அந்த பணக்காரன், அவனும் வந்து வந்திருக்கான். அவன் வந்து ஜோவை ஃபாலோ பண்ணிட்டு தான் இந்த ஹோட்டலுக்கு ஜோ வந்திருக்கான்னு தெரிஞ்சு தான் அவன் வந்திருப்பான். அதுக்கப்புறம் ஜோ வந்து ரெஸ்ட் ரூம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ரெஸ்ட் ரூம் போகிறான். அப்போ என்ன பண்ணிடுறான்னா, இந்த மிஸ்டர் காங் அந்த பணக்காரன் இருக்கான்ல, அவன் வந்து ரெஸ்ட் ரூம்குள்ளேயே வந்துடுறான். அது லேடிஸ் ரெஸ்ட் ரூம் இருந்தாலும் அவன் அதுக்குள்ளேயே வந்துடுறான். வந்துட்டு, என்ன நான் இந்த மாதிரி பணம் கொடுத்தேன் நீ வேண்டான்னு சொல்லிட்டியாமா, என்ன நினைக்கிற, எனக்கு எதிராக நீ வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போறியா என்ன, என் ஒய்ஃப் என்னால் தான் இறந்தாங்கன்னு அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லிட்டு இருக்கான். அப்போ ஜோ சொல்கிற, நீ எப்போ நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு பணம் கொடுக்கணும்னு முடிவுக்கு வந்தியோ அப்போவே நான் முடிவு பண்ணிட்டு சொல்லணும்னு அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் இவனுக்கு கோவம் வந்து அவன் மேலேயே கை வச்சிட்றான். இப்போ ஜோவும் திருப்பி அடிக்கிறான். ஆனால் அவனால் முடியல. அப்போ என்னென்னா ஜின்னு வந்து அந்த பாத்ரூம் கதவை உடச்சிட்டே உள்ளே வந்துடுறான். ஏன்னா அவன் வந்து பார்த்துருப்பான், இந்த மாதிரி ஜோ ரெஸ்ட் ரூம் போகும்போது ஒருத்தன் வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகிறத வந்து அவன் அவன் இடத்துலேருந்து பார்த்துருப்பான், அதனால வந்திருப்பான். என்னடா என்ன தைரியம் இருந்தால் லேடிஸ் ரெஸ்ட் ரூமில் வந்துட்டு ஒரு பொண்ணு மேலே கை வைக்கிற அப்படிங்கிற மாதிரி அவனை பிடிச்சி அடித்து வெளியவும் துரத்திருப்பான். இப்போ அப்படியே மூணு பேரும் ஜின்னோட பிளேஸ்க்கு தான் போயிடுறாங்க. அப்போ ஜின்னு வந்து கேட்குறான் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஜோவும் சொல்லிடுறான், இந்த மாதிரி அவங்க ஒய்ஃப் வந்து இறந்துட்டாங்க, அது இவன் அடிச்சதுனால தான் அவங்க சூசைட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, அதை வந்து நான் ஸ்டேட்மெண்ட் சொல்லணும், அதுக்காக தான் போலீஸ் கூப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்போ ஜின்னு வந்துட்டு நீ தைரியமாக சொல்லு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஜின் வந்து ஜோ கிட்ட சொல்கிறான். அப்போ ஈசு சொல்கிறா, இல்லடி வேணாம், உன்னை ஏற்கனவே அவன் வந்து இந்த மாதிரி டார்கெட் பண்ணுறான், கொலை பண்ணிடுவான், வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்போ ஜின்னு இருந்துட்டு இல்லை இல்லை நீ சொல்லு, எதுவாக இருந்தாலும் நான் அவன் கூட இருப்பேன், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஜோக்கு வந்து கொஞ்சம் தைரியமாக இருக்குது ஜின்னு பேசுனது. அப்போ ஜோ சொல்கிறா, அவங்க அன்றைக்கே என்கிட்ட ஹெல்ப் கேட்டாங்க, ஆனால் என்னால் அப்போ பண்ண முடியல, இப்போ நான் இந்த சொல்லாமல் விட்டுட்டேன்னா அவங்க கண்டிப்பாக என்னை மன்னிக்கவே மாட்டாங்க, நான் கண்டிப்பாக சொல்ல தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜோ சொல்கிறா. அப்போது ஜின்னு இருந்துட்டு சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போய் அந்த ஏற்கனவே வச்சு குட்டி குட்டியாக ஒன்று வச்சு விளாடுவான்ல, அந்த மாதிரி அவனும் விளையாடிட்டு இருக்கான். இப்போ என்ன பண்ணுறான்னா ஈசுவும் வந்துட்டு அங்கே போகிறா. அவள் போயிட்டு அழகாக ஜின்னு விளையாடுற மாதிரியே எடுத்து அழகாக அதை வந்து நிறுத்தி அடுக்கி வச்சிட்றா. அப்போ ஜின்னு இருந்துட்டு பரவாயில்லையே நீ ரொம்ப நல்லா விளையாடுற அப்படிங்கிற மாதிரி ஈசுவை பாராட்டுறான். இப்போ ஜோ இருந்துட்டு அங்கே இருக்க ஒரு கிளாக்கை பார்க்குறா. அந்த கிளாக்கில் வந்து டைம் வந்து ஸ்டாப் ஆகிருக்கு. ஏன் இங்கே வந்து கிளாக்கில் டைம் ஸ்டாப் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி அதை போய் அவள் தொட்டு பார்க்கும்போது ஜின்னு கோவம் வந்து கத்திடுறான், அதெல்லாம் தொடாத அப்படிங்கிற மாதிரி. இவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ஷாக்காக பார்க்குறாங்க என்னாச்சு அப்படின்ட்டு. இப்போ ஜின்னு சொல்கிறான், அது வந்து என்னோடய பையனோட பர்த்டே, அவனோட இறந்த நாள், ரெண்டு டேட்டுமே அங்கே தான் இருக்குது, அதனால் அதை எதுவும் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். அப்போ ரெண்டு பேரும் இப்படி சோகமாக போயிட்டுருக்கும்போது அவனும் வந்து இவங்க முன்னாடி எமோஷ்னலாக காட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு போயிடுறான். இப்போ போகிற ஜின்னை பார்த்து ஈசு சொல்கிறா, ஒரு குழந்தைய இழக்கிறதோட வலி என்னன்னு எனக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவள் சொல்கிறா. ஏன்னா அவளுக்கு ஏற்கனவே ஒரு தடவை அபார்ட் ஆயிருக்கும்ல, அதை நினச்சி பார்த்துட்டு தான் சொல்கிறா. ஜின்னும் வந்து இவளை ஒரு மாதிரி பார்க்குறான். அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே நெக்ஸ்ட் டே ஆகுது. ஜோ வந்து அந்த விசாரணைக்கு போகிறா. போய் ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்குறா. இந்த மாதிரி அவங்க என்கிட்ட ஹெல்ப் கேட்டாங்க, ஆனால் அப்போ என்னால் பண்ண முடியல, எனக்கு பயமாக இருந்துச்சு, என்னோடய ஃபேமிலி என்னோடய வேலையை நம்பி தான் இருக்குது, எனக்கு வேலை போயிடும் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் இப்போ அவங்க உயிரோடவே இல்லை, இப்போவும் சொல்லலைன்னா அந்த கில்ட்டி என்னையவே கொன்றும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து சொல்லிட்டேன், அவர் வந்து அடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவள் ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துட்றா. இப்போ நியூஸ் ஃபுல்லாகவே இதை ஓடிட்டுருக்கு. அதுக்கப்புறம் அவளும் ஒர்க் வந்துடுறா. இப்போ ஒர்க் வரும்போது அவளுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கிறதா இருந்துச்சு. ஆனால் அந்த ப்ரமோஷன் வந்து இப்போ வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. எதனாலன்னா அந்த மிஸ்டர் காங் அந்த பணக்காரர் இருக்கான்ல, அவன் தான் வந்துட்டு இவளுக்கு ஆப்போசிட்டாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டா அப்படிங்கிறதுனால அவனோட பணத்து பலம் எல்லாம் வச்சு இவளுக்கு அந்த ப்ரமோஷனை கிடைக்க விடாமல் பண்ணியிருப்பான். ஆனால் இருந்தாலும் இப்போ வந்து இந்த கேஸ் வந்து அவன் மேலே திரும்பி இருக்குது. இப்போ வந்து அவனையும் விசாரிக்கிறாங்க, இவனோட ஒய்ஃபை வந்து இவன் தான் கொன்றிருப்பான் அப்படிங்கிற மாதிரி விசாரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ என்னென்னா ஈசு வந்துட்டு வீட்டுக்கும் வந்துடுறா. வீட்டுக்கு வந்தாலும் அவளுக்கு வந்து அந்த பழைய இதெல்லாம் தெரியுது, அந்த கீழே ரத்தக்கரை இருக்க மாதிரியெல்லாம் இருக்குது. அவளும் போட்டு தேய் தேயின்னு தேய்க்கிறா. அப்போ ஜோவும் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறா. அப்போ கார் சாவி வந்து கீழே விழுந்துருச்சு. அப்போ அவள் எடுக்கும்போது அவளுக்கும் வந்து இந்த மாதிரியெல்லாம் தோணுது, இல்யூஷன் மாதிரி அவனோட கையெல்லாம் கீழே இருக்கிற மாதிரி தோணுது. அப்படியே நேராக எந்திரிச்சு பார்த்தானா ஆப்போசிட்டில் அவன் வந்து அப்படியே அந்த ரத்த வெள்ளத்தில் நனைஞ்சு அந்த மலையில் நின்றுட்டு இருக்க மாதிரியெல்லாம் தோணுது. அவள் உடனே ஈசுக்கு தான் ஃபோன் பண்ணுறா. என்னென்னா நம்மளாலேயே இதெல்லாம் தாங்கிக்க முடியல, ஈசுக்கும் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஈசுக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அப்போ இல்லடி வீட்டில் தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்கிறா. சரி வா ரெண்டு பேரும் வெளியே போகலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வெளியே போகிறாங்க. அப்போ அதையும் அந்த வாட்ச்மேன் வந்து நோட் பண்ணுறான், இந்த மாதிரி இந்த டைமுக்கு இவங்க வெளியே போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த நோட்டில் வந்துட்டு எழுதி வைக்கிறான். இப்போ ரெண்டு பேரும் அப்படியே வெளியெல்லாம் போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. ஈசு வந்து இப்போ வீட்டில் தான் இருக்கா. அவளுக்கு வந்து காலிங் பெல் சவுண்டு கேட்குது. அவளும் இந்நேரத்துக்கு யார் வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி எந்திரிச்சு போய் அந்த டோரையை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். பார்த்தா அவளுக்கு பெரிய ஷாக்கு. ஏன்னா முன்னாடி நிற்கிறது அவள் சைக்கோ ஹஸ்பண்டு. அவளே ஒரு நிமிஷத்தில் எப்படிடா செத்தவன் உயிரோடு வந்தான் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறான். ஆனால் பார்த்தா இது வந்து அவன் கிடையாது. ஏன்னா அவன் தான் இறந்துட்டான்ல. அந்த சைக்கோ மாதிரியே இருந்திருப்பான்ல அந்த ஜியான், அவனை கூட சைனாக்கு அனுப்பி வச்சுருப்பாங்கல்ல, அவனுக்கு பதிலாக அவன் தான் வந்து ரிட்டன் வந்திருக்கான். ஈசுக்கு வந்து ரொம்ப ஷாக்காக இருக்குது. ஏய் நீ எப்படி வந்த, உனக்கு எப்படி இந்த வீட்டு அட்ரஸ் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவள் கேட்குறா. ஏம்மா என்ன மறந்துட்டியா, நான் உன்னை பார்த்ததே இல்லை, ஆனால் உன் ஃப்ரெண்டு ஒரு பொட்டியை கொடுத்து என்னை இங்கேருந்து அனுப்புனாலே நீ மறந்துட்டியா எல்லாத்தையும், எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவனும் கேட்குறான். கேட்டுட்டு ஆமாம் இங்கே எங்கேயோ கேமரா இருந்திருக்கும் போல இருக்குது, எங்கே வச்சுருந்தீங்க, இப்போ அந்த கேமரா எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். என்னென்னா மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மறந்த மாதிரி எல்லா எவிடன்ஸையும் அழிச்ச இவன். ஆனால் அவன் கேமராவில் ரெக்கார்ட் ஆகிருக்கும்ல, அதெல்லாம் அவன் ஃபோனில் தான் இருந்திருக்கும். அதை வந்து ஜோ வந்து பார்க்காம இவகிட்ட கொடுத்துருந்துருப்பான். ஏன்னா இவனோட கேமராவில் இவனோட கேலரியில் என்ன இருந்திருக்கும், ஒன்றும் இருந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி இவன் வந்து சைனாவுக்கு வந்து அவன் ஐடென்டிஃபைல போகிறங்கிறதுனால இவன் ஃபோனும் அவன்கிட்ட தான் இருக்கணும், அப்படின்னா தான் யாருக்கும் எந்த சந்தேகமும் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த ஃபோனை வந்து அவள் கொடுத்துருப்பான். ஆனால் அதில் இருந்த வீடியோஸு இதெல்லாமே அழிக்காமல் கொடுத்துருப்பா. முக்கியமான எவிடன்ஸே அதுதான். ஆனால் அதில் கோட்டை விட்டுட்டாங்க ரெண்டு பேரும். அது எப்படியோ அவன் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு இன்னும் இவங்கக்கிட்ட பணம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்கே இவங்களை தேடி வந்திருக்கான்.
அதில் வந்து இவங்க ரெண்டு பேரும் அந்த சைக்கோவை கொன்ன வீடியோலாம் ரெக்கார்ட் ஆகிருக்காது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே வந்து ஈசு வந்து அந்த கேமரா உடைக்க சொல்லியிருப்பாள்ல, அதனால் அதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிருக்காது. ஆனால் அந்த சைக்கோ வந்து ஈசு வந்து கொடுமைப்படுத்தியிருப்பான்ல, அந்த வீடியோ ரெக்கார்ட் ஆகிருக்கும். அப்புறம் ஜோ வந்துட்டு போயிருப்பாள்ல, அந்த வீடியோலாம் ரெக்கார்ட் ஆகிருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு அவனே வந்து முடிவு பண்ணிக்கிறான். ஏன்னா அவன் வந்து பெட்டியை தூக்கிட்டு போயிருப்பான்ல இங்கேருந்து, அப்போ வந்து அந்த பெட்டி வந்து ரொம்ப வெயிட்டாக இருந்திருக்கும். இதே அந்த பெட்டியை வந்து ஜோ வந்து வேறு பெட்டி கொடுத்துருப்பாள்ல ஏர்போர்ட்டில், அப்போ அந்த பெட்டி வந்து லூஸ் வெயிட்டாக இருந்திருக்கும். அப்போ அவனே சொல்கிறான், நீங்கள் ரெண்டு பேரும் உன் புருஷனை கொன்னுட்டீங்க, அவன் உன்னை டார்ச்சர் பண்ணதுனால அந்த பொட்டியை என் மூலியமாகவே நீ வந்து வெளியே எடுத்துகிட்டு போக வச்சுருக்க, அதுக்கு பதிலாக ஏர்போர்ட்டில் எனக்கு வேறு பொட்டியை கொடுத்து என்னை சைனாக்கு அனுப்பிட்டீங்க, எவ்வளோ கிரிமினலாக ரெண்டு பேரும் வேலை பார்த்துருக்கீங்க ஒரு கொலை பண்ணிவிட்டு, அவனை மாதிரியே நான் இருந்தனால என்னை ஈஸியாக சைனாக்கு அனுப்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அவன் எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிட்றான். எனக்கு இந்த மாதிரி நீங்கள் 4 கோடி ரூபா கொடுங்க, ஒரு வாரம் டைம் தரேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். இப்போ ஈசுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. ஜோக்கு தான் கால் பண்ணணும்னு நினைக்கிறான். ஆனால் திரும்பவும் அவளை இந்த பிரச்சனையை இழுக்கக்கூடாது, அவள் நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளே ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்ட்டு அவள் அழுதுட்டு உட்காந்துடுறான். இப்போ இந்த சைக்கோ மாதிரி இருக்க இந்த ஜியான் தான் வந்துட்டு வெளியே வரான். அப்போ அந்த வாட்ச்மேன் இருக்கான்ல, அவனுக்கு அந்த சைக்கோவை தெரியும்ல, அவன் பார்த்துட்டு சார் இவ்வளோ நாளாக எங்கே போயிருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வாட்ச்மேனும் கேட்குறான். அவன் வந்துட்டு யார்ரா இது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்ருக்கான். உங்கள் மம்மி கூட வந்தாங்க, வந்து என்கிட்ட விசாரிச்சுட்டே தான் இருக்காங்க, நீங்கள் வந்துட்டீங்களா வந்துட்டீங்களான்னு கேட்டுட்டு இவ்வளோ நாளாக எங்கே போனீங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி அவனும் விசாரிச்சுட்ருக்கான். யார்ரா இவன், எங்கள் அம்மா வந்து கேட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு சரி கொஞ்சம் அந்த பக்கம் வரீங்களா, நான் உங்கள் கூட பேசணும் அப்படிங்கிற மாதிரி இந்த வாட்ச்மேன் கிட்ட அவன் கேட்டுட்ருக்கான். சரி வாங்க சார் அப்படிங்கிற மாதிரி இவனும் போகிறாங்க ரெண்டு பேரும். அங்கே போகிறத வந்து ஈசு பார்க்குறா. எதுக்காக இவன் இந்த வாட்ச்மேனை கூட்டிகிட்டு போகிறான் அப்படிங்கிற மாதிரி ஈசுவும் பார்த்துட்ருக்கான். பார்த்தா இவன் வந்து ரிட்டன் வரும்போது கையில் கத்தி கையில் ரத்தம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டுருக்கான். என்னன்னு பார்த்தா அந்த வாட்ச்மேனை வந்து போட்டு தள்ளிட்டான். இவன் என்னடா அவனை விட சைக்கோவாக இருக்கான், அவனாவது அடித்து தான் டார்ச்சர் பண்ணுவான், இவன் என்ன கொலையெல்லாம் பண்ணுறான், அந்த சைக்கோ கிட்டேருந்து தப்பிச்சு இந்த சைக்கோ கிட்ட மாட்டிட்டோமே அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. அப்போ அந்த வழியாக யாரோ வராங்க. அப்போ அவனும் கிளம்பி போயிடுறான். ஈசுவும் அவங்க கண்ணில் படாத மாதிரி அவளும் வந்துட்டு அந்த ரூமுக்கு வந்து போயிடுறா. அவள் வந்து யோசிச்சுட்டே போகிறான், என்ன இவன் கொலையெல்லாம் பண்ணுறான், இப்போ நம்ம என்ன பண்ணுறது, பணம் கொடுக்கலன்னா நம்மளையும் ஏதாவது பண்ணிடுவானோ, இந்த விஷயத்தில் வந்து ஜோவை நம்ம இழுக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி அவன் முடிவு பண்ணிடுறான். இப்போ இந்த சைக்கோ தான் வந்துட்டு, அதாவது இப்போ இந்த சைக்கோனா இந்த ஜியான், இந்த சைக்கோ தான் வந்துட்டு என்ன பண்ணுறான்னா ஜோக்கு தான் கால் பண்ணுறான். கால் பண்ணோன்னுமே மேடம் என்னை யாருன்னு தெரியுதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். ஜோக்கு வந்து அந்த வாய்ஸை வச்சு அவனால் கண்டுபிடிக்க முடிஞ்சிருது. யார் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுட்டே கேட்குறா. என்ன தெரியலையா, என்ன தான் சைனாக்கு அனுப்பி வச்சிங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. ஏய் நீ எப்படி இங்கே வந்த, நீ எங்கே இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ருக்கா. எனக்கு எதுக்கு கால் பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. நான் இப்போ இங்கே தான் இருக்கேன். ஆமாம் ஒருத்தரை கொலை பண்ணீங்களே, என்ன பண்ணீங்க அவனோட பாடியை அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். நாங்கள் கொலை பண்ணோமா, நாங்கள்லாம் யாரையும் கொலை பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். ஏம்மா ஏம்மா நடிக்காத, இப்போ தான் உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன், எல்லா உண்மையும் நாங்கள் சொல்லிட்டு தான் வரேன், ரெண்டு பேரும் கொலை பண்ணதோட எவிடன்ஸ் எல்லாம் எங்கிட்ட தான் இருக்குது, எனக்கு இந்த மாதிரி 4 கோடி ரூபா பணம் கொடுங்க, ஒரு வாரம் நான் டைம் தரேன், அப்படி கொடுக்கலன்னா கண்டிப்பாக நானே வந்து எல்லாத்தையும் போலீஸ்கிட்ட சொல்லி நானும் சரண்டர் ஆயிடுவேன், உங்கள் ரெண்டு பேர்த்தையும் மாட்டி விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கான். அப்போ ஜோவும் வந்துட்டு அவள் கொலை பண்ணதை வந்து ஒத்துக்கவே இல்லை. அவன் முன்னாடி இல்லை நாங்கள்லாம் யாரையும் கொலை பண்ணலை அப்படிங்கிற மாதிரியே கடைசி வரைக்கும் அவள் சொல்லிடுறா. இப்போ ஜோதா ஈசுவை பார்க்க கிளம்பியிருப்பா. ஏன்னா அந்த சைக்கோ அங்கே போயிட்டு வந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருப்பான்ல, அதனால சரின்னு சொல்லிட்டு ஈசு என்ன பண்ணுற அப்படிங்கிறக்காக வந்திருப்பான். பார்த்தா அங்கெல்லாம் போலீஸ் கூட்டமாக இருக்குது, அங்கே யாரும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. என்னென்னா அங்கே ஒருத்தங்க இறந்துட்டாங்க அதனால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜோக்கு வந்து பயமாக இருக்குது. ஏன்னா இங்கே அந்த ஜியான் வந்து வந்துட்டு போனதுனால இவ ஏதாவது சூசைட் ஏதாவது பண்ணிட்டாலோ அப்படிங்கிற மாதிரி பயமாக இருக்குது, நான் அந்த பாடியை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் உங்களுக்கு தெரிஞ்சவங்களான்னு கேட்டு அவளையும் அலோவ் பண்ணுறாங்க. பார்த்தா அது வாட்ச்மேன். சரின்னு சொல்லிட்டு அவள் வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்லேயும் வந்து ஈசு இருந்திருக்க மாட்டா. அப்புறம் ஜோ உடனே ஜின்னுக்கு தான் கால் பண்ணி கேட்குறான். ஜின்னும் ஈசு இன்னைக்கு வரலையே அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்கிறான். வேலைக்கும் வரலையா, அப்போ எங்கே போயிருப்பா அப்படிங்கிற மாதிரி பார்த்தா அவள் வந்து ஈசு வந்து ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்கு தான் போயிருப்பா. ஏன்னா அவகிட்ட கொஞ்சம் ஜுவல்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் அடகு வச்சா ஏதாவது அமௌண்ட் கிடைக்கும், அதை வச்சு அவனுக்கு கொடுத்துர்லாம், இதில் ஜோவை இன்வால்வ் ஆக வேண்டாம் அப்படின்னு நினச்சிருப்பா. இவ அப்படியே இந்த பக்கம் வந்துட்டா. அந்த சைக்கோவோட அம்மா இருப்பாங்கல்ல, அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க அவள் தங்கச்சிக்கிட்ட, பாத்தியா பாத்தியா நான் சொன்னேன்ல அந்த வாட்ச்மேனை வந்து நான் வாட்ச் பண்ண சொல்லியிருந்தேன், இப்போ அவனும் இறந்துட்டான், இந்த ஈசு தான் அவனையும் போட்டு தள்ளிட்டா போல இருக்குது, உங்கள் அண்ணனையும் காணோம், அவனையும் ஏதோ பண்ணியிருக்கா, இவனையும் இவ தான் ஏதோ பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து அந்த தங்கச்சியோன்னு இருக்கால்ல அவகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ அவளும் சொல்கிறா, அம்மா அண்ணியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க, அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, அவங்க ஒரு இன்னசென்ட்டு, அவங்கெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாட்ட சொல்லிகிட்ருக்கா. ஏன்னா அவளுக்கு வந்து கொஞ்சம் விஷயங்களெல்லாம் அவளே நினச்சிருப்பாள்ல, நம்ம அண்ணா தான் வந்து இவளை அடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் அதுவும் இல்லாமல் அந்த ஜியான் கூட வந்து நம்ம ஜோ நின்றுட்டு இருந்திருப்பாள்ல, அதனால வந்துட்டு ஏதோ நம்ம அண்ணாக்கும் வேற ஒரு பொண்ணுக்கும் அஃபேர் இருக்கிற மாதிரி எல்லாம் இவளே வந்து நினச்சிருந்துருப்பா. அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு தான் இப்போ அவங்க அம்மாட்ட சொல்கிறா, நீங்கள் வந்து ஈசு எதுவும் சொல்லாதீங்க, ஈசுக்கெல்லாம் எதுவும் தெரியாது, அவங்க பாவம் அப்படிங்கிற மாதிரி ஈசுக்கு சப்போர்ட் பண்ணி சொல்லிகிட்ருக்கா. இப்போ ஈசு வந்து வீட்டுக்கு வந்திருப்பா. ஜோ வந்து திருப்பி வீட்டுக்கு வந்து பார்த்துருப்பா, ஈசு இருந்திருப்பா. ஏண்டி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இந்த மாதிரி இந்த பணத்தெல்லாம் காட்டுறா. அப்போ அவள் சொல்கிறா, இந்த மாதிரி இந்த பணம் எல்லாம் உனக்கு பத்தாதுடி, நீ ஏன் அவங்க வந்துட்டு போனதை பற்றி என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவள் கேட்டுட்ருக்கா. இப்போ நீ உனக்கு இந்த பணத்தை கொடுத்தாலும் திருப்பி வந்து நம்மக்கிட்ட மிரட்டி பணம் கேட்க மாட்டாங்கிறதுக்கு என்ன நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி இது வேறு மாதிரி தான் டீல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஜோ சொல்லிடுறா. இப்போ அப்படியே இந்த பக்கம் வந்துட்டோம்னா இந்த யான் இருக்கால்ல, அவள் தான் வந்துட்டு இப்போ இந்த வாட்ச்மேன் இறந்த கேஸை வந்து விசாரிச்சுட்ருக்கா. அப்போ அந்த வாட்ச்மேன் பிளேஸுக்கு வந்து வரா. அப்போ அங்கே வேற ஒரு வாட்ச்மேன் இருக்காங்க. இப்போ அந்த இடத்துல அவள் எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு குட்டி நோட் புக் அவருக்கு கிடைக்கிது. அதில் வந்து அவர் ஈசுவை தான் அவர் நோட் பண்ணி எழுதி வச்சுருக்காரு. அதை அவள் பார்க்குறா. எதுக்கு இப்படியெல்லாம் எழுதி வச்சுருக்காங்கன்னு சொல்லும்போது தான் அவளுக்கு அவங்க அம்மா சொன்ன ஞாபகம் வருது. சரி இது தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து எடுத்து வச்சுக்கிறா. இப்போ அவளும் அவள் கூட இருக்க இன்னொரு ஜூனியர் போலீஸும் தான் ரெண்டு பேரும் உட்காந்து அந்த வீடியோஸ் அந்த கேமராஸ் எல்லாம் பார்த்துட்ருக்காங்க.
அப்படி அவள் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த அவள் கூட இருக்க இன்னொரு போலீஸ்க்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. அவனும் ஒரு நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறான். அப்போ இவளும் வந்துட்டு அந்த வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சில வீடியோவில் வந்துட்டு பார்த்துட்டு டப்புன்னு ஸ்டாப் பண்ணுறா. என்னன்னு பார்த்தா ஒருத்தங்க அவங்க அண்ணா மாதிரியே இருக்கிறத அவள் பார்த்துட்றா. யார் இது அப்படிங்கிற மாதிரி அவள் பார்த்துட்டு இருக்கும்போது தெரியுது, இது நம்ம அண்ணா தான், எதுக்காக இப்படி போயிருக்காங்க, ஏன் அந்த வாட்ச்மேனை கூப்பிட்டு நம்ம அண்ணா தனியாக கூட்டிகிட்டு போகிறான், ஒருவேளை அந்த வாட்ச்மேன் நம்ம அண்ணா தான் ஏதாவது பண்ணிட்டானா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவள் யோசிச்சுட்ருக்கா. அப்போ என்ன பண்ணிடுறான்னா அவங்க அண்ணா வர அந்த கிளிப்ஸை மட்டும் அவள் டெலீட் பண்ணிடுறா. ஏன்னா இதில் வந்து அவங்க அண்ணா வந்து மாட்டிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க அண்ணா தப்பே பண்ணியிருந்தாலும் நம்ம காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவள் டெலீட் பண்ணிடுறா. அவள் வந்து அவங்க அண்ணான்னு நினச்சி அந்த சைக்கோ, இன்னொரு சைக்கோ இருக்கான் பார்த்தியா, அந்த ஜியான், அவனை தான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கா. இப்போ அப்படியே அடுத்த நாள் ஆகுது. ஜோ வந்து வேலைக்கு போயிடுறா. அப்போ அந்த ஜோவை பார்க்கறதுக்காக அந்த ஜியான் இருக்கான்ல அந்த சைக்கோ, அவன் வந்து ஜோவோட பிளேஸ்க்கே வந்துடுறான். வந்துட்டு எப்போ பணம் ரெடி ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. அப்போ ஜோவும் இருந்துட்டு இந்த மாதிரி இங்கே வேலை செய்கிற இடத்துக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல, நான் தான் பணம் தரேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு இங்கே வர அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். இல்லை இல்லை நீங்கள் பணம் தராமல் ஏமாற்றிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது, அதனால தான் அப்பப்போ வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவனும் வந்து சொல்லிகிட்ருக்கான். இப்போ இந்த மாதிரி என்னை தேடிட்டு நீ கடைக்கெல்லாம் வராத, பார்க்குறவங்க ஏதாவது நினச்சிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி வா தனியாக ஏதாவது போய் கூப்பிட்டு பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து அவளை வந்து தனியாக கூட்டிகிட்டு போகிறான். கூட்டிகிட்டு போய் ஒரு ஸ்டெப்பு மாதிரி இருக்குது, அந்த ஸ்டெப்பில் தான் போய் அவனை உட்கார வச்சு கேட்குறா. இந்த மாதிரி நாங்கள் எந்த கொலையும் பண்ணலை, எதுக்காக நீ இப்படி பண்ணிகிட்ருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ருக்கா. நீ பொய் சொல்லாத, நீ வந்து உன்னோட ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டை வந்து ரெண்டு பேரும் பக்காவாக பிளான் பண்ணி கொன்றுருக்கீங்க, அவனோட பாடி நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி அவள் கேட்டுட்ருக்கா. நாங்களாம் யாரையுமே கொல்லலை, நீ பாட்டுக்கு லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். நான் எல்லா எவிடன்ஸையும் வச்சுட்டு தான் பேசுகிறேன், எனக்கு பணம் கொடுங்க, எப்படி ஒரு கொலை பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்களா ரெண்டு பேரும், இரு உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இனி தான் இருக்குது, நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா ரெண்டு பேரும் தப்பிச்சிங்க, இல்லைன்னா அவ்வளோதான், ஒரு வாரம் தான் உங்களுக்கு டைம், அதில் ஒரு நாள் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவனும் அங்கேருந்து கிளம்புறான். இப்போ அப்படியே அவன் அந்த மாலை விட்டு வெளியே வரும்போது தான் அங்கே பார்க்குறான். என்னென்னா அந்த ஈசுவோட மாமியார் இருக்காங்கல்ல, அந்த சைக்கோவோட அம்மா, அவங்க தான் வந்துட்டு அங்கே ஒரு பேச்சு போட்டி மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து அவன் பார்த்துட்டு, ஓ இதுதான் அந்த சைக்கோவோட அம்மாவா, அப்போது இவங்கெல்லாம் பணக்காரங்க தான் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பார்த்துட்டு அந்த அம்மாவை ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறான். ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் அவனோட பையனோட மொபைல் இருக்கும்ல, அந்த நம்பர்லேருந்து, அம்மா இந்த மாதிரி என்னை கொலை பண்ண வராங்கம்மா, நான் தப்பிச்சு தப்பிச்சு போயிட்டுருக்கேன், எனக்கு கொஞ்சம் பணம் அனுப்பி வைங்கம்மா, இந்த இடத்துல வச்சுருங்க நான் எடுத்துக்கிறேன், நான் எதுவாக இருந்தாலும் வந்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் பையன் மாதிரி இந்த ஜியான் இருக்கான்ல, இவன் வந்து மெசேஜ் பண்ணுறான். அவங்க அம்மாவும் நம்ம பையன் கேட்குறானே அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல பணத்தை வச்சுட்டு அவங்க போயிடுறாங்க. அவனும் வந்து எடுத்துக்கிறான். என்ன இந்த கிழவி சொன்னோன்னே பணத்தை வச்சிருச்சு, பரவாயில்லையே இவனுக்கு இப்பேற்பட்ட அம்மாவா அப்படிங்கிற மாதிரி இவனும் நினச்சிட்டு, இனிமேல் நம்மளுக்கு இப்போதைக்கு வர செலவுக்கெல்லாம் இந்த கிழவிக்கிட்டேயே பணத்தை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கான். இப்போ இந்த மாலோட CEO இருக்காங்கல்ல, அவர் வந்து இந்த மாலுக்கு வந்துட்டு இப்போ போகிறாரு. அப்போ ஜோதா அவரை பார்த்து கேட்குறா, இந்த மாதிரி எனக்கு இந்த ரவுடிங்க அடியாட்கள் இந்த மாதிரி இருந்தால் சொல்கிறீங்களா, எனக்கு இல்லை நம்ம விஐபி கஸ்டமர் ஒருத்தர் கேட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அவரும் அப்படியாம்மா சரி நான் என்னென்னு பார்த்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இப்போ அப்படியே இந்த பக்கம் வந்துட்டோம்னா இந்த பக்கம் இந்த ஜியான் இருக்கான்ல, அவன் இப்போ அவங்க அம்மாட்ட வேற காசெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பான். அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சாப்பிட்லான்ட்டு ஒரு இடத்துக்கு போயிருப்பான். அப்போ வந்துட்டு ஜின்னுக்கிட்ட வேலை செஞ்சுருப்பான்ல, அப்போ வந்து அங்கே பழகுன ஒரு ஃப்ரெண்டு இருந்திருப்பான். அவனும் அங்கே தான் சாப்பிட்டு இருந்திருப்பான். டே ஜியான் எப்படா இருக்க, சைனாலேருந்து எப்படா வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். டே நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன், நான் சைனாலேருந்து இப்போ தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு என்ன சாப்பிட்டதுக்கெல்லாம் பணம் கொடுத்துட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அவனும் இல்லைடா இனிமேல் தான் கொடுக்கணும் அப்படின்னா, நீ கவலைப்படாத, நீ எவ்வளோ வேணாலும் சாப்பிடு, உனக்காக நான் பணம் தரேன், என்கிட்ட நிறைய காசு இருக்குது, இன்னும் எனக்கு வர வேண்டிய அமௌண்ட்டெல்லாம் இருக்குது, நான் பெரிய பணக்காரனாக போகிறேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்துட்டோம்னா இந்த பக்கம் வந்து நம்ம ஜின்னு இருக்கான்ல, அவன் வந்து வெறும் சூப்பர் மார்க்கெட் மட்டும் வச்சு நடத்தலை, அவனோட கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த மாதிரி ஒரு பெரிய க்ளப் மாதிரியே இருக்குது. அங்கே வந்து எப்படின்னா இந்த சரக்கு அடிக்கிறது, இந்த கேம்ஸ் எல்லாம் வச்சு விளாட்றது அந்த மாதிரியெல்லாம் இருக்காங்க. அதாவது பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் இந்த ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் இந்த மாதிரி இடத்துக்கு வருவாங்கல்ல, அந்த மாதிரி பிளேஸ் இது. அதையும் வச்சு நம்ம ஜின் நடத்திட்டு இருக்கான்னு தெரியுது இதிலிருந்து. இப்போ இங்கே தான் வந்துட்டு அந்த மாலோட சிஇஓ இருக்கார்ல, அவர் வந்திருக்காரு. வந்துட்டு ஜின்னுக்கிட்ட தான் கேட்குறாரு, எப்பா இந்த மாதிரி அடியாட்கள் இருந்தால் எனக்கு கொஞ்சம் தர முடியுமா, கொஞ்சம் ரவுடிங்கெல்லாம் இருந்தால், ஏன்னா ஒரு பொண்ணு கேட்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜோவோட பேரை சொல்லியே அவர் வந்து சொல்கிறாரு. ஏதோ விஐபி கஸ்டமர் கேட்டாங்களாமா, அந்த பொண்ணு சொல்லுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்கவும் இப்போ இந்த இடத்துல ஜின்னுக்கு டவுட் வருது. ஏற்கனவே ஜின்னுக்கு வந்து சின்ன சின்ன டவுட்டெல்லாம் இருந்திருக்கும் ஜோ மேலே இந்த ஜியான் விஷயத்தில். இப்போ இந்த மாதிரி அடியாட்களை கேட்கவும் அவனுக்கு எச்சா டவுட் வருது. இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா ஜின்னு வந்து ஒரு மாஃபியா லீடர் அப்படிங்கிறது தெரியுது. இப்போ ஜோ வந்து எதுக்காக அடியாளை கேட்டிருப்பா, என்ன பண்ண போகிறா அப்படிங்கிறத நெக்ஸ்ட் பார்ட்டில் சூன் பார்க்கலாம்.